Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க. இப்போ மழை நேரமாக இருக்கு இல்லையா, சாயந்தரம் இஞ்சி டீ கூட ஏதாவது ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி டீ கூட பார்த்திங்கன்னா சுவையான வாழைப்பூ வடை தான் செய்ய போகிறோங்க. இந்த வாழைப்பூ வடை ரொம்ப மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக வருங்க. ரொம்ப சுவையாக இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வடையை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூவில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. அதில் கூட்டு, பொரியல், குழம்பு இப்படி நிறைய வகை நம்ம செய்யலாம். ஆனால் கூட்டு பொரியலாக கொடுக்கும்போது பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கும் இந்த சத்து கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம இது போல் வடையாக செஞ்சு கொடுக்கலாங்க. எண்ணெய் அதிகம் குடிக்காமல் நம்ம செஞ்சுருக்கோம். நிறைய பேருக்கு இந்த வாழைப்பூ வடை வந்து தட்டி போட்டால் உதிர்ந்துருன்னு சொல்லுவீங்க. அப்படி உதிராத அளவுக்கு எப்படி செய்யறதுன்னு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாழைப்பூவை நான் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். நான் ஒரு பெரிய பூலேருந்து பாதி மட்டும்தான் அந்த வடைக்கு எடுத்திருக்கேன். மீதியை வந்து கூட்டு செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா கொண்டை மாதிரி ஒரு குச்சி மாதிரி இருக்கும். அதுவும் அது கூட பார்த்திங்கன்னா இன்னொரு கண்ணாடி இலை மாதிரி ஒரு இதழ் ஒன்று இருக்கும். இது ரெண்டையும் நம்ம எடுத்துடணுங்க. ஏன்னா இதோட சேர்த்தோன்னா இது வந்து வேகாது, அரைப்படவும் செய்யாது. அதனால் அதை ரெண்டையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் 1/4 கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அது கூட ஒரே ஒரு வத்தல் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வாழைப்பூ ஒரு முழு பூ யூஸ் பண்ணுறாந்தா கண்டிப்பாக 1/2 கிலோ பருப்பு தேவைப்படும். நான் பாதி பூ எடுத்துருக்கிறனால 1/4 கிலோ பருப்பு எடுத்திருக்கேன். ஃப்ளேவருக்காக ஒரு வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து பருப்பை மிக்சியில் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ மிக்சியில் வத்தல் சேர்த்துக்கோங்க. அது கூட எடுத்து வச்சுருக்கிற பருப்பை வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நமக்கு தண்ணியே தேவைப்படாது, ஏன்னா வெங்காயத்துலேயே நமக்கு தண்ணி விடும். இப்போ பருப்பை சேர்த்ததுக்கப்புறம் இது கூட பூண்டு பல்லை சேர்த்துருங்க. இதெல்லாம் நம்ம நறுக்கி சேர்க்குறத விட அரைச்சிட்டு சேர்த்தோன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். இப்போ அது கூடவே இஞ்சியை சேர்த்துடலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துருங்க. ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை முதல்ல நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. தண்ணியே ஊற்றாதீங்க, நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு இது போல் அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக ஆகக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாக இருந்தாலும் உதிர்ந்து போயிடும். அதனால் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சதை நம்ம ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிடலாம். இப்போது பருப்பு வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இனிமே தான் வந்து நான் வாழைப்பூவை நறுக்க போகிறேன். வாழைப்பூ வந்து முழுசாக இருக்கும்போதே நான் கழுவிட்டேன். ஏன்னா நம்ம நறுக்கிட்டு மறுபடியும் தண்ணியில் போட்டுட்டு தண்ணியை வடிய விடணும். ஏன்னா நமக்கு வடைக்கு வந்து தண்ணியே தேவைப்படாது. அதனால் அப்படி முழுசாக இருக்கும்போதே கழுவிட்டு தண்ணியை வடிய விட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த வாழைப்பூ வந்து நல்ல பொடிசாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வடை உதிராது. நீங்கள் பெரிய பெரிய பூவாக நறுக்கிட்டிங்கன்னா வடை வந்து உதிர்ந்து போயிடும். அதே மாதிரி பருப்பு வந்து கொர கொரன்னு இருந்தாலுமே, ரொம்ப கொர கொரப்பாக இருந்தாலுமே வடை வந்து உதிர்ந்து போகும். அதனால் அதெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வாழைப்பூ வந்து நறுக்கிட்டேன். இதை அப்படியே நம்ம வந்து பருப்பில் சேர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி பக்குவமாக செய்யும்போது தான் நமக்கு வந்து வடை வந்து நொறுங்காமல் நல்லாயிருக்கும்.
இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்தால் ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லாதனால நான் சேர்க்கலை. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து பெருங்காயம் சேர்த்த வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு. இப்போ சுவைக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணினாலும் ஒன்று ரெண்டு முழுசு முழுசாக பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம நல்லா கை போட்டு நல்லா பெசரி விட்டுக்கிறணும். நம்ம சேர்த்துருக்க உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாமே எல்லா பக்கமும் கலந்து வரணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணியே சேர்க்காம அரைச்சிருக்கிறதுனால இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி தான் இந்த பருப்புக்கு வந்து ஈரப்பதம் கொடுக்கறது. அப்போ தான் நமக்கு வந்து உருட்டுறதுக்கு வரும். இந்த அளவுக்கு நமக்கு உருட்டுற மாதிரி இருந்தால் தான் உதிராமல் வடை வரும். அதனால் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கிட்டு இது போல் உருட்டி பாருங்கள். உங்களுக்கு உருண்டையாக வந்துச்சுன்னா இது கரெக்டான பக்குவம். இப்போ எனக்கு வந்து இது கரெக்டாக இருக்குது. இப்போ இதை எப்படியே நம்ம உள்ளங்கையில் வச்சு அப்படியே இன்னொரு உள்ளங்கை வச்சு கூட தட்டி நீங்கள் அப்படியே போட்டு எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு 5-6 உருண்டை வந்து உருட்டி பக்கத்தில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் பட்டு பட்டுன்னு போட்டு எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து இதில் வந்து எல்லாத்தையும் உருண்டையாக நான் உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுட்டேன். எண்ணெய் வந்து ஒரு பக்கம் சூடாகிக்கிட்டு இருக்குது. இது போல் ரெண்டு கையை வச்சு அழுத்துனிங்கன்னா கரெக்டான ஷேஃப்க்கு வந்துடும். இதை அப்படியே நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. நான் வந்து ஏற்கனவே ஒரு நடை வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். எல்லோரும் டேஸ்ட்டு பார்த்துட்டாங்க. இப்போ இது போடுறதே ரெண்டாவது நடை தான். இப்போ இதை மாதிரி நல்லா போட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து பருப்பு வாழைப்பூலாம் உள்ளே இருக்கிற பகுதியெல்லாம் வேகணும். இந்த வடை வந்து நம்ம கொஞ்சம் கனமாக தான் போட்டிருக்கோம். அதனால் உள்ளே இருக்கிற மாவெல்லாம் வேகிறதுனால மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இது போல் மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. போட்ட உடனே கலந்து விட்டுறாதீங்க, உடஞ்சிரும். கொஞ்சம் நல்லா பாதி வெந்ததுக்கப்புறம் இது போல் ரெண்டு பக்கமும் செவந்து வர்ற மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எனக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா உள்ளெல்லாம் வெந்து வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை பாரு, நல்லா நுர கட்டி அடங்கினதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்துடலாம். மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டாக வெந்துருச்சு. இதை நல்லா எண்ணெயை வடிய விட்டுட்டு நம்ம எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்போது இதே மாதிரியே மீதம் இருக்கிற மாவையும் உருட்டி தட்டி நம்ம வடையாக சுட்டு எடுத்துடலாம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வாழைப்பூவில் எப்படி கோலா உருண்டை செய்யலாம், எப்படி வடை செய்யலாம், எப்படி கூட்டு செய்கிறது, எப்படி முருங்கைக்கீரை சேர்த்து பொரியல் பண்ணலாம், அப்புறம் வாழைத்தண்டில் கூட்டு பொரியல் எப்படி செய்கிறது, வாழைக்காய் பஜ்ஜி, இப்படி வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ வச்சு நிறையா ரெசிபி நான் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் தேடி கஷ்டப்படவே வேணாம். நம்ம சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா வாழைப்பூ வாழைத்தண்டு ரெசிபின்னு நான் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த வாழைத்தண்டு வாழைப்பூ இது எல்லாத்துலேயுமே நிறைய சத்துக்கள் இருக்குது. வாழை மரத்தில் உள்ள ஒவ்வொரு பகுதியிலுமே ஒவ்வொரு சத்துக்கள் இருக்குங்க. இது எல்லாமே நமக்கு தேவையானது தான் கட்டாயமாக. அதனால் கட்டாயம் மாதத்தில் ஒரு முறையோ 10 நாளைக்கு ஒரு முறையோ உங்கள் குழந்தைங்களுக்கு எப்படி கொடுத்தா சாப்பிடுவாங்களோ அது போல் நீங்கள் கட்டாயம் செஞ்சு கொடுங்க. இப்போ எனக்கு எல்லா வடையும் நல்லா மொறு மொறுன்னு பொன்னிறமாக சூப்பராக செவந்து வந்துருச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நம்ம டீ கூட சேர்த்து சாப்பிடலாம்.
ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாயங்காலம் டீ கூடயும் சாப்பிட்லாம். அப்புறம் நீங்கள் வெரைட்டி ரைஸ் எதாவது செஞ்சிங்கன்னா கூட அதுக்கு சைட் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு லெமன் ரைஸ், புளி சாதத்துக்கு செஞ்சிங்கன்னா இது போல் வாழைப்பூ வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு வடையை உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன். நல்லா வெளியில் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே உடச்சி பார்ப்போம். உள்ளே வரைக்குமே மாவு நல்லா வெந்து சுவையாக சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக இதே அளவுகளோட இதே பக்குவத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பரான வாழைப்பூ வடை நீங்களும் ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க, சுவையாக மொறு மொறுன்னு வாழைப்பூ வடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.